وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் ஹதீஸ் பாடத்திலே இதுவரை 30 ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் 31வது ஹதீஸிலிருந்து குறிப்பிட்ட நேரத்திலே முடியுமான ஹதீஸ்களை அதனுடைய விளக்கங்களை எடுத்துரைப்பதற்கு அல்லாஹின் உதவியை நாடியவனாக ஆரம்பம் செய்கிறேன். அல் ஹதீசுல் ஹாதி வஸ்ஸலாசூன். عن ابن العباس سهل بن سعد الساعدي رضي الله عنه قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، دلني على عمل إذا عملته أحبني الله وأحبني الناس. فقال: ازهد في الدنيا يحبك الله، وازهد فيما عند الناس يحبك الناس. رواه ابن ماجه وغيره بإسناد حسن. 31வது ஹதீஸ். இந்த ஹதீஸை அபுல் அப்பாஸ் சஹல் இப்னு சஅத் அஸ்-சாஇதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு மனிதர் நபி அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு அமலை சொல்லித் தாருங்கள், அதனை நான் அல்லாஹ்வும் மக்களும் என்னை நேசிக்க வேண்டும் என்றார். அப்போது நபி அவர்கள், நீ உலகில் பற்றற்று இரு, அல்லாஹ் உன்னை நேசிப்பான். மக்களிடத்தில் உள்ளவற்றில் அவர்கள் சொந்தம் கொண்டாடுபவற்றில் எதுவும் தேவையற்று இரு, மக்கள் உன்னை நேசிப்பார்கள் என கூறினார்கள். நபிமொழி அறிவிப்பாளர் அபுல் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் இப்னு மாஜா என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இங்கே ஒரு மனிதர் நபி அவர்களிடத்தில் வந்தார். அந்த மனிதர் யார் என்று இங்கே பெயர் குறிப்பிடப்படவில்லை. அதனுடைய தேவையும் நமக்கு அவசியம் இல்லை. இது போன்று நிறைய ஹதீஸில் வந்திருப்பதை நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். நபி அவர்களிடத்திலே வருகிறது என்று கேட்கிறார், அல்லாஹும் மனிதர்களும் என்னை நேசிக்கக்கூடிய ஒரு செயலை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், உலகத்திலே நீ பற்றற்றவனாக இரு, அல்லாஹ் உன்னை நேசிப்பான். மனிதர்களிடத்திலே தேவையற்றவனாக இரு, மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த ஹதீஸிலே இரண்டு விடயங்கள், அல்லாஹுடைய நேசமும் தேவை, மனிதர்களுடைய நேசமும் தேவை என்பதை அந்த மனிதர் கேட்கின்றார். எனவே அல்லாஹுடைய நேசத்தையும் மனிதர்களுடைய நேசத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய இந்த உபதேசத்தை வாழ்வில் எடுத்து நடந்தால் அல்லாஹுடைய அன்பும் மனிதர்களுடைய அன்பும் கிடைக்கும் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உலகத்திலே பற்றற்றவர்களாக இருப்பது என்பது ஒரு பரதேசியாக இருப்பது, அதாவது உலகத்திலே மிகவும் பேராசை கொண்டவர்களாக உலகத்தை கட்டியாள வந்தவர்கள் போன்று இருந்துவிடக் கூடாது என்பதை நபி அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், நபி அவர்கள் ஃபஜ்ருடைய 2 ரக்காத் சுன்னத்து தொழுகைகளை பற்றி கூறும்போது கூறினார்கள், ரக்அத்தா அல் ஃபஜ்ர் கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. அதாவது அந்த சுபஹுடைய 2 ரக்காத் சுன்னத்து தொழுகை என்பது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறப்பு என்று கூறியிருக்கிறார்கள். எனவே உலகம் என்பது ஒரு அற்பமானது என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனிதர்களிடத்திலே அன்பை பெற வேண்டும் என்றால் அவர்கள் விரும்பக்கூடிய அவர்களுடைய தேவையின் நிமித்தம் இருக்கக்கூடிய விடயங்களிலே நீ தேவையற்றவனாக இரு, அதனை கேட்க வேண்டாம் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்தார்கள். எனவே மனிதர்கள் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அவர்களுடைய தேவையின் நிமித்தம் இருக்கக்கூடிய விடயங்களை நாம் ஆசை கொள்வது அல்லது கேட்பது அவர்களுடைய அன்பை இழப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே மனிதர்களிடத்திலே நாம் அவர்களிடத்திலே ஏதாவது ஒன்றை கேட்டு அவர்களுக்கு நாம் சுமையாக இருந்து விடக்கூடாது. நாம் நமது கேள்வியினூடாக அவர்களுக்கு நாம் ஒரு சுமையாக இருந்து விடக்கூடாது. அவ்வாறு இருப்போமானால் மனிதர்கள் எம்மை நேசிப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சிறிய ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்துக்கொண்டால் சஹாபாக்களுடைய உயர்ந்த நோக்கம் மறுமையை அடைந்து கொள்ள வேண்டும், அதாவது மறுமையுடைய நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்ற கேள்விகள் தான் அதிகமாக இருந்திருப்பதை நாம் காணலாம். அதே போன்று இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை, அல்லாஹுடைய நேசம் என்பது இருக்கிறது, அல்லாஹ் நேசிப்பான், நேசம் என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் இன் அல்லாஹ் யுஹிப்புல் முத்தகீன், அதாவது அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களை நேசிக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போல் நாம் மனிதர்களிடத்திலே நேசத்தை வேண்டுவது, அன்பை வேண்டுவது இஸ்லாத்தில் ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு விடயம் இல்லை அல்ல.
மனிதர்களுடைய அன்பையும் தேடிக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று உலகத்திலே பற்றற்றிருப்பது, மறுமைக்கு பயனில்லாத விடயங்களில் ஈடுபடுவது போன்றவைகளை விட்டுவிடுவது ஒரு சிறப்புக்குரிய விடயம் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். இங்கே உலகத்திலே பற்றற்று இருப்பது என்பது அழகான ஆடைகளை அணியாமல், நல்ல வாகனங்களிலே பயணிக்காமல் அனைத்தையும் விட்டு ஒதுங்குவது என்பதல்ல. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துக்களை தாராளமாக அனுபவிப்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதே போல் இந்த உலகத்திலே பற்றற்றதாக இருப்பது என்பது ஒரு பேணிப்பு, ஒரு மனிதனுடைய பத்தினித்தனத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதாவது தேவைக்கு அதிகமாக டாம்பீகமாக உலகத்திலே வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு விடுவதைத்தான் இந்த உலக பற்றற்று என்பதை நாம் கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு காரணிதான் நாம் உலகத்திலே பற்றற்று இருப்பதாக இருக்கிறது. அதே போன்று மனிதர்களிடத்திலே நாம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய விடயங்களிலே நாம் தேவையில்லாமல் அவர்களிடத்திலே கேட்பது, அதனை எதிர்பார்ப்பது போன்றவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே மனிதர்களிடத்திலே எந்த விடயமானாலும் தேவையற்ற விடயங்களை, மேலதிகமான செய்திகளை கேட்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக மனிதர்களுடைய அன்பை இழப்பதற்கு நாம் அவர்களிடத்திலே கை நீட்டுவது, கேட்பது அன்பை இழப்பதற்கு ஒரு காரணமாக இருந்துவிடும் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அல் ஹதீசு சானி வசலாசூன், 32வது ஹதீஸ். அன் அபி சயீதின் சஅத் இப்னு மாலிக் இப்னு சினானின் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال லா ضرر ولا ضرار ஹதீஸுன் ஹஸன் ரவாஹு இப்னு மாஜா. 32வது ஹதீஸை அபூ சயீத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது தீங்கிழைக்கவும் கூடாது, தீங்கிற்கு பழி வாங்கவும் கூடாது என நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜா, தாரகுத்னி போன்ற கிரந்தங்களிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே தீங்கிழைக்கவும் கூடாது, தீங்கிற்கு பழி வாங்கவும் கூடாது. இதனை இன்னும் ஒரு வாசகத்திலே கூறுவதென்றால், நாம் யாருக்கும் தீங்கும் செய்யக்கூடாது, பிறர் நமக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒரு நிலையாகவும் அமைந்து விடக்கூடாது போன்ற பல கருத்துக்களை கூறலாம். இந்த ஹதீஸ் விளக்கத்தை நாம் பார்ப்போமானால், பொதுவாக தீங்கு செய்வதென்பது தெரிவான விடயம், வெளிப்படையான விடயம். அதாவது உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான, அல்லது குழந்தைகள் அல்லது கால்நடைகள் போன்றவற்றுக்கு தீங்கு செய்வது. பொதுவாக தீங்கு செய்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதாவது உரிமையின்றி பிறருக்கு தீங்கு செய்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விடயம்.
திரார், அதாவது தீங்குக்கு பழி வாங்கக்கூடாது என்பது, ஒருவர் நமக்கு ஏதாவது ஒரு தீங்கை செய்து விட்டால் அதற்கு பழிவாங்கலிலே ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக தீங்கு செய்வதென்பது நம்மை அறியாமல் நடைபெறக்கூடிய ஒன்று. தீங்குக்கு பழி வாங்குவது என்பது நாம் நமது எண்ணத்தினூடாக நினைத்து செய்யக்கூடிய ஒரு செயல் என்று அறிஞர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், உனக்கு தீங்கு செய்தவனுக்கு நீ தீங்கு செய்து விடாதே, உன்னை ஏசியவனை நீ திருப்பி ஏசி விடாதே, உன்னை அடித்தவனை நீ திருப்பி அடித்து விடாதே, மாறாக நீ அதற்கு நீதி வேண்டுமென்றால் அதற்குரியவர்களிடம் நீ முறையிட்டு பெற்றுக்கொள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். மாறாக நாம் அதற்கு பழிவாங்கலூடாக நாம் செய்து விட்டோம் என்றால் அங்கே நீதி வேண்டுதல் என்பது தடைப்பட்டுவிடும். உதாரணமாக இந்த தீங்கு செய்தல், தீங்குக்கு பழிவாங்குதல் என்பது உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்வோமானால், இரண்டு மனிதர்கள் அண்டை வீட்டினராக வாழ்கிறார்கள். ஒரு அண்டை வீட்டினர் தனது மரத்துக்கு அல்லது பூங்கன்றுகளுக்கு அல்லது ஏதோ அந்த தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுகின்ற போது அந்த தண்ணீர் தனது எல்லையை தாண்டி அண்டை வீட்டினருக்கு சென்று தீங்குகளை ஏற்படுத்துமானால் இது ஒரு தீங்காக கருதப்படும். அந்த தீங்குக்கு பழி வாங்குவது எவ்வாறென்றால், உதாரணமாக இரண்டு அண்டை வீட்டினர்களுக்கு மத்தியிலே கோபதாபம் இருக்கிறது, முரண்பாடுகள் இருக்கிறது. இதற்காக பழி வாங்குவதற்காக அவர் உதாரணமாக மிகவும் அதிகமான சத்தத்தை கொண்ட, உயர்ந்த சத்தத்தை கொண்ட ஒரு மோட்டார், ஒரு தண்ணியக்கியை அவர் அவருடைய வீட்டிலே அவர் உருவாக்கி அந்த மோட்டரை அவர் ஓன் செய்கின்ற போது, அதனை செயல்படுத்துகின்ற போது அளவு கடந்த சத்தம் இரைச்சலினூடாக அண்டை வீட்டினர் சிரமப்படுவார்கள். வேண்டுமென்றே அவ்வாறு பக்கத்து வீட்டினரை பழிவாங்க வேண்டும் என்று இவ்வாறு அவருடைய மோட்டரை அவர் இணைப்பார் என்றால் இது பழிவாங்கியதாக கருதப்படும். எனவே இவ்வாறான விடயங்களை நாம் தவிர்ந்து கொள்வது வரவேற்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. தீங்கு செய்வது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. நாம் பிறர் மூலமாக தீங்கு செய்யப்படுவோமானால் அதற்கு பழி வாங்காமல் மன்னிப்பது அல்லது உரிய முறையில் நீதி வேண்டுவது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே பொதுவாக நாம் நம்மை அறியாமல் ஏதாவது ஒரு தீங்கு பிறருக்கு ஏற்பட்டு விடும் என்றால் அதை அறிந்தவுடன் அதனை விட்டுவிட வேண்டும், உரியவரிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும்.
அதே போன்று எப்போது நாம் பிறருக்கு பழிவாங்குகின்றோம் என்ற ஒரு நிலையிலே ஒருவர் அந்த பழிவாங்கலை செய்வாரானால் அவர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குரிய தண்டனையும் அவர் பெற்றுக் கொள்வார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே பிறர் மூலமாக பெறக்கூடிய தீங்கை மன்னித்து பழிவாங்காமல் இருப்பதுதான் ஒரு நல்ல பண்பாக இருக்கிறது. மார்க்கத்தை பொறுத்தவரையிலே யாருக்கும் எந்த விதத்திலும் தீங்கிழைக்க கூடாது. தீங்கிழைத்தவர்களை மன்னிப்பதுதான் நல்ல பண்பு என்பதை பல இடங்களிலே நாம் ஹதீஸ்களிலே காணலாம். இந்த தீங்கிழைப்பது என்பது எல்லா விடயங்களிலும் அமையும். உதாரணமாக திருமண விடயங்கள், வியாபார விடயங்கள், அதே போன்று கடன் விடயங்கள், அதே போன்று உபதேசம் செய்கின்ற எல்லா விடயங்களிலும் இந்த தீங்கு என்ற எண்ணம் வந்துவிடக்கூடாது என்பதை இஸ்லாம் ஒரு அடிப்படை சட்டமாக வைத்திருக்கிறது. அடுத்ததாக அல் ஹதீசு சாலிசு வஸ்ஸலாசூன், 33வது ஹதீஸ். அன் இப்னி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال لو يعطى الناس بدعواهم لادعى رجال أموال قوم ودماءهم لكن البينة على المدعي واليمين على من أنكر. حديث حسن رواه البيهقي. 33வது ஹதீஸ். இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது மக்கள் தம்முடையவை என்று சொந்தம் கொண்டாடுபவைகளை வழங்கக்கூடியதாக இருந்தால் அவர்கள் அடுத்தவர்களின் செல்வங்களையும் இரத்தங்களையும் கோருவார்கள். தன்னுடையது என்று உரிமை கொண்டாடக்கூடியவர் அதற்கான சான்றை சமர்ப்பிக்க வேண்டும். அதனை மறுப்பவர் சத்தியம் செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் பைஹக்கி என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே மனிதர்களுக்கு வாதாடுதல், வேண்டுதல் என்ற ஒன்று கொடுக்கப்படும் என்றால் அவர்கள் பிறருடைய உயிரையும் உடைமைகளையும் தனக்கு சொந்தம் என்று வாதிடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறிவிட்டு கூறுகிறார்கள். இங்கே முறைப்பாடு செய்கின்ற போது அங்கே உண்மையை வெளிப்படுத்துவதற்காக ஒன்று வெளிரங்கமான அத்தாட்சிகளை முன்வைக்க வேண்டும். அதனை மறுக்கக்கூடியவர் சத்தியம் செய்ய வேண்டும். இதுதான் இரண்டு விடயங்கள். ஒன்று, முறையிடக்கூடியவர் அத்தாட்சிகளை ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும். அதனை மறுக்கக்கூடியவர் சத்தியம் செய்ய வேண்டும் என்ற விடயத்தை நபி அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே மறுப்பவர் சத்தியம் செய்வதென்பது உண்மையிலே அவருக்கு எதிராக புகார் செய்யப்பட்ட அந்த புகாரை ஒருவர் மறுப்பாராக இருந்தால், புறக்கணிப்பாராக இருந்தால் அவர் சத்தியம் செய்ய வேண்டும். புகார் செய்யக்கூடியவர் தெளிவான அத்தாட்சிகளை முன்வைக்க வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்து பார்ப்போமானால், உதாரணமாக புகார் செய்தல் என்பது நமது உயிர் சம்பந்தப்பட்ட விடயங்களை புகார் செய்யலாம், பொருளாதாரம் சம்பந்தமான விடயங்களை புகார் செய்யலாம் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் படிப்பினையாக கொள்ளலாம். அதே போன்று இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே மனிதர்களுடைய உடைமைகள், உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும், அதிலே எல்லை மீறிவிடக் கூடாது, விளையாடிவிடக் கூடாது என்பதிலே கண்டிப்பாக கண்காணிப்புடன் அது இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அதாவது அத்தாட்சிகளை முன்வைக்க வேண்டியவர் புகார் செய்யக்கூடிய யார் முறைப்பாடு செய்கிறாரோ அவர்தான் ஆதாரங்களையும் அத்தாட்சிகளையும் முன்வைக்க வேண்டும். இந்த அத்தாட்சிகளை பொறுத்தவரையிலே ஒன்று சாட்சி சொல்லுதல், அல்லது அந்த முறைப்பாடு நடைபெறக்கூடிய நேரத்திலே நிகழக்கூடிய வெளிரங்கமான விடயங்கள், அல்லது அத்தாட்சிகள், ஆதாரங்கள், இவைகளினூடாக அந்த முறைப்பாட்டாளர் சாட்சியங்களை முன்வைக்கலாம். உதாரணமாக சுலைமான் நபி அவர்களிடத்திலே இரண்டு பெண்கள் வந்து அவர்கள் காட்டுக்கு சென்று வருகின்ற போது ஒருவருடைய மகன் அங்கே விலங்கினத்தால் சூறையாடப்படுகின்றார். அதற்கு பின்னால் இரண்டு பெண்களும் சுலைமான் நபி அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். ஒரு குழந்தையை இது எனது குழந்தை என்று இரண்டு பெண்கள் வாதிடும் போது அவர்கள் அங்கே ஒரு நுட்பமான விடயத்தை கையாண்டார்கள். அதாவது ஒரு கத்தியை கொண்டு வருமாறு கூறி அந்த குழந்தையை அறுப்பதற்கு முற்படுகின்றார்கள். இந்த நேரத்திலே அந்த இரண்டு பெண்கள், ஒரு பெண் பெரிய வயது முதிர்ந்தவராக இருந்தார், இரண்டாவது பெண்மணி வயதில் குறைந்தவராக இருந்தார். வயதில் குறைந்த அந்த பெண்மணி உடனடியாக குழந்தையை நீங்கள் வெட்ட வேண்டாம், அவளிடத்திலே ஒப்படையுங்கள் என்று கூறிய போது சுலைமான் நபி அவர்கள் குழந்தையுடைய பாசம் அந்த பெண்மணியிடத்திலே, சிறிய வயது குறைந்த பெண்மணியிடத்தில் இருந்ததை கண்டு அங்கே இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினார். அதே போன்றுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவம் நமக்கு தெரியும். அதாவது இம்ராத்துல் அசீஸ், அசீசுடைய மனைவியுடன் அந்த நடந்து கொண்ட அந்த சந்தர்ப்பத்திலே யார் குற்றவாளி என்பதை நிறுவுவதற்காக அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அதாவது யார் உண்மையாளர் என்பதை கூறுவதற்கு கூறுகிறது. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்புறம், அதாவது அவர்களுடைய ஆடையின் முன்புறம் கிழிந்திருந்தால் ஃபஸதகத், அவள் உண்மை கூறிவிட்டால் வஹுவ மினல் காதிபி, அவர் பொய்யர்களில் உள்ளவர். மாறாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆடையின் பின்புறம் கிழிந்திருந்தால் அவள் பொய் சொல்லிவிட்டால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உண்மையாளர்களில் உள்ளவர் என்று இங்கே அல் குர்ஆன் கூறுவதை காணலாம். எனவே சாட்சியின் அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் அங்கே தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதை அல் குர்ஆன் நமக்கு இவ்வாறு கூறுகிறது. அடுத்ததாக அல் ஹதீஸ் ராபி வ ஸலாசூன், 34வது ஹதீஸ். அன் அபி சயீதின் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان. رواه مسلم. 34வது ஹதீஸை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த ஹதீஸிலே உங்களில் தவறை காண்பவர் தனது கையினால் அதனை தடுக்கட்டும், அதற்கு முடியாவிட்டால் தனது நாவால் தடுக்கட்டும், அதற்கும் முடியாவிட்டால் தனது உள்ளத்தால் வெறுக்கட்டும். இது ஈமான், இறை நம்பிக்கையின் கடைசி படித்தரமாகும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே உங்களில் யார் ஒரு தடுக்கப்பட்ட விடயத்தை காண்கிறாரோ, தடுக்கப்பட்டவை என்பது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு விடயத்தை கண்டால் அவர் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, தனது கையினால் அதனை தடுக்க வேண்டும். இது மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. தடுக்கக்கூடிய விடயங்களை செய்வதற்கு பலர் இருப்பார்கள் என்றால் அது ஒரு பரந்த கிஃபாயாவான விடயமாக இருக்கும். அதுவல்லாமல் ஒருவர் தான் இருக்கிறார் என்றால் அந்த பாவத்தை தடுப்பது அவருக்கு பரந்த ஐனாக இருக்கும். உதாரணமாக மது கிண்ணங்களை ஏந்தி கொண்டு அல்லது இஸ்லாம் தடுக்கப்பட்ட விடயங்களை யாராவது எடுத்துக்கொண்டு திரிவார்கள் என்றால் அவைகளை எடுத்து கைகளால் உடைத்து இல்லாமலாக்குவது கடமையாகும். இதற்கு சக்தி இல்லாதவர்கள் நாவினால் அதனை எச்சரிக்க வேண்டும். மதுவுடைய விபரீதம் அல்லது இன்னொரு அன்ன தடுக்கப்பட்ட விடயங்களுடைய விபரீதத்தையும் அல்லாஹ் இதற்கு மறுமையிலே தண்டனை தருவான் போன்ற விடயங்களையும் நாவினால் அவர்களுக்கு கூறி அதனை தடுக்க வேண்டும். அதற்கும் அவர்கள் சக்தி பெறவில்லை என்றால் உள்ளத்தால் அதனை வெறுக்க வேண்டும். எனவே இந்த மூன்று படிநிலை, ஒரு தவறு இழைக்கப்படக்கூடிய அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஒரு விடயத்தை காணக்கூடியவர் சக்தி இருந்தால் அவரது கையினால் அதனை தடுக்க வேண்டும். அதற்கு முடியாத சந்தர்ப்பத்தில் வாயால் நாவினால் கூறி அதனை தடுக்க வேண்டும். அதற்கு முடியாத சந்தர்ப்பத்தில் உள்ளத்தால் வெறுக்க வேண்டும். இதுதான் ஒரு இறை விசுவாசியுடைய ஈமானுடைய கடைசி படித்தரம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு முக்கியமான அடிப்படை விடயத்தை கூறுகிறது. தடுக்கப்பட்ட விடயம் நாம் காணுகின்ற போது அதனை தடுக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு அறிய தருகிறது. இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினை எடுத்துக்கொண்டால், நபி அவர்கள் பொதுவாக யார் தடுக்கப்பட்டவைகளை காண்கிறாரோ அவர் தடுக்கட்டும் என்று அனைவருக்கும் ஒரு பொறுப்பை சுமத்தியுள்ளதை நாம் காணலாம். அதே போன்று ஒரு தடுக்கப்பட்ட விடயத்தை தடுக்கின்ற போது இது தடுக்கப்பட்ட விடயம் என்பதை அவர் அறிந்திருக்க வேண்டும். இது தடுக்கப்பட்ட விடயம் என்ற அறிவு இல்லை என்றால் அந்த தடை செய்யக்கூடிய விடயங்களில் அவர் ஈடுபடக்கூடாது. நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், ரமலான் மாதத்திலே பகல் வேளையிலே ஒருவர் உணவு உண்டு கொண்டிருக்கிறார். அந்த உணவு உண்ணக்கூடிய மனிதர் பிரயாணியா அல்லது நோயாளியா அல்லது ஏதாவது சலுகைகள் இருக்கின்றதா என்பதை தெரியாமல் நாம் தடுக்க முற்படுவோமானால் அங்கே நாம் தவறிழைத்து விடுகிறோம். எனவே அந்த தடுக்கப்பட்ட விடயம் உண்மையா என்பதை தெரிந்திருப்பது கட்டாயமாக இருக்கிறது. அதே போன்று இந்த தடுக்கப்பட்ட விடயம் என்பது பொதுவாக அனைவரும் அறிந்த விடயமாக இருக்க வேண்டும். கருத்து முரண்பாடான விடயங்களாக இருந்தால், சிலரிடத்திலே இது அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்படாதது என்று இருந்தால் இந்த நிலைகளிலே நாம் மிகவும் நிதானமாக அந்த தடுக்கக்கூடிய விடயங்களே நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது கருத்து முரண்பாடான விடயங்களிலே நிதானம் இழக்காமல் நடந்து கொள்ள வேண்டும். எனவே உண்மை தெளிவானதற்கு பின்னால் தான் அந்த விடயங்களில் ஈடுபட வேண்டும். அதே போன்று கைகளினால் தடுக்கலாம் என்பதையும் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது, வழிகாட்டுகிறது. அதே போன்று ஒரு மனிதன் மார்க்கத்திலே எந்தவித சங்கடத்துக்கும் ஆளாகிவிடக் கூடாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. எந்த நிலையிலும் நமது சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றை நமக்கு ஏவவில்லை. தடுக்கப்பட்ட ஒரு விடயம் அங்கே காணுகின்ற போது கைகளால் தடுக்க வேண்டும். அதற்கு சக்தி இல்லை என்றால் நாவினால் தடுக்க வேண்டும். அதற்கும் சக்தி இல்லை என்றால் உள்ளத்தால் வெறுக்க வேண்டும் என்று ஒரு மனிதனுடைய அந்த நிலையை எந்த சந்தர்ப்பத்திலும் சங்கடத்துக்குள் ஆளாக்காமல் வசதிக்கு, அதாவது சக்திக்கு ஏற்ப ஏவி இருப்பதை நாம் காணலாம். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களது சக்திக்குட்பட்ட முறையிலே அல்லாஹ்வை பயப்படுங்கள். இன்னும் ஒரு குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் மனிதர்களுக்கு முடியாத அவர்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எதையும் கடமையாக்கவில்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்றுதான் இறை விசுவாசம் என்பது அது செயல் சார்ந்தது, எண்ணம் சார்ந்தது என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். இங்கே கைகளினால் தடுப்பது என்பது ஒரு செயல் சார்ந்த வணக்கமாக இருக்கிறது. நாவினால் சொல்வதென்பதும் ஒரு செயல் சார்ந்த வணக்கமாக இருக்கிறது. உள்ளத்தால் வெறுப்பது என்பது, எண்ணுவது என்பது அது எண்ணம் சார்ந்த வணக்கம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு கூறுகிறது. எனவே பொதுவாக இந்த ஹதீஸ் எல்லா விடயங்களையும் ஒரு எண்ணம் சார்ந்த விடயம் என்கின்ற போது அகீதா அடிப்படை கோட்பாட்டை மாத்திரம் கூறவில்லை, எல்லா வணக்கங்களிலும் இது பேணப்பட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய 31வது ஹதீஸ், 32வது ஹதீஸ், 33வது ஹதீஸ், 34வது ஹதீஸ், இந்த நான்கு ஹதீஸ்களும் சிறிய ஹதீஸ்களாக இருக்கின்றது. இதனுடைய விளக்கங்களை பொறுத்தவரையிலே சில விடயங்கள் நாம் முன்னைய ஹதீஸ் பாடங்களை படித்திருக்கிறோம் என்பதால் இங்கே அதனுடைய விரிவாக்கத்தை குறைத்துக் கொண்டேன் என்பதை கூறி, எனவே எதனை நாம் படித்தோமோ அவைகளை வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.